Let the world hear his word.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஹட்சன் டெய்லர் சீனா சென்றபோது கடல் மார்க்கமாகத்தான் சென்றார். சுமத்ரா தீவுக்கும் மலாய் தீபகற்பத்துக்கும் இடையே உள்ள கால்வாயில் கப்பல் சென்றபோது அவர் இருந்த அறையை யாரோ அவசரமாக தட்டுவதைப் போல தெரிந்தது. கதவை திறந்தபோது அங்கு கப்பலின் கேப்டன் நின்று கொண்டிருந்தார். அவர் ஹட்சன் டெய்லரிடம், இப்போது நமது பாய்மர கப்பலை செலுத்த தேவையான காற்று வீசவில்லை, நம் கப்பல் நரமாம்ச பட்சினிகளை கொண்ட ஒரு தீவுக்கு நேராக செல்லுகிறது என்று கூறினார். அதை கேட்ட ஹட்சன் டெய்லர், நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த கப்பல் மாலுமி, நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறவர்கள் என்று நான் கேள்விப்பட்டேன், ஆகவே நமக்கு தேவையான திசையில் காற்று வீசும்படி ஜெபிக்கச் சொல்லலாம் என்றுதான் நான் இங்கே வந்தேன் என்றார். அதற்கு ஹட்சன் டெய்லர், நல்லது, நான் ஜெபிப்பேன், ஆனால் நீங்கள் விசுவாசத்தோடு கப்பலை செலுத்த ஆரம்பிக்க வேண்டும் என்றார். அதற்கு மாலுமி, தென்றல் காற்று வீசுவதைப் போல கூட சிறிய அளவு காற்று வீசவில்லையே, இப்போது நான் கப்பலை செலுத்தினால் மற்ற கப்பல்காரர்கள் என்னை கேலி செய்வார்கள் என்றார். ஆனாலும் ஹட்சன் டெய்லர் உறுதியாக சொன்னதால் கப்பலை மேற்கொண்டு செலுத்த சென்றார். சரியாக நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் கழித்து மீண்டும் ஹட்சன் டெய்லரின் அறைக்கு வந்து பார்த்தபோது அவர் முழங்காற்படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவர் ஹட்சன் டெய்லரிடம், நீங்கள் இப்போது ஜெபிப்பதை நிறுத்திக் கொள்ளலாம், நமக்கு தேவைக்கு அதிகமான அளவு காற்று வீசுகிறது என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நமது விசுவாசமுள்ள ஜெபத்திற்கு நிச்சயமாக பலன் உண்டு. விசுவாசத்தோடு கட்டளையிட்டதால் நம்முடைய முற்பிதாக்கள் இயற்கை கூட தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே நமது வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள், வியாதிகள், குடும்பத்தில் சமாதான குறைவுகள் எதுவாக இருந்தாலும் நாம் விசுவாசத்தோடு ஜெபித்தால் அவை உடனே அகன்று போகும். யோசுவா ஒரு முறை யுத்தம் செய்து கொண்டிருந்த போது, இன்னும் சூரியனின் பகல் வெளிச்சம் இருந்தால் சத்துருக்களை முற்றிலும் முறியடிக்கலாம் என்று நினைத்தார். உடனே யோசுவா துணிச்சலாக தேவன் மீது இருந்த விசுவாசத்தை கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கட்டளையிட்டார். கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்த நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றார். அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்திலே நின்றது. இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்த நாளை ஒத்த ஒரு நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கும் தேவன் மேல் விசுவாசம் இருந்தால் எந்த பிரச்சனைகளையும் நம்மால் எளிதில் மேற்கொள்ள முடியும். ஆகவே விசுவாசத்தோடு தேவனிடம் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். God bless you. Have a good day.